வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனாவை ஆரம்ப காலத்திலே ஆதரித்தவனும் பின்னே எதிர்த்தவனும் கடுமையாக எதிர்த்தவனில் நானும் ஒருவன். தற்பொழுது வைத்தியர் அர்ச்சுனா செய்கின்ற காரியங்களை பார்த்தால் அவருடைய ஆதரவாளனாக மாற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கும் உருவாகி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த காரியங்களை செய்யாதபடியினால்தான் இப்படியான நிலை நிலை நிலைமைகள் வந்திருக்கின்றன. மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற பாண்ட்ஸ் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றது இவ்வளவு இவ்வளவு நாட்களில், இவ்வளவு காலங்களில். இதை எங்களுடைய அரசியல்வாதிகள் கேள்வி கேட்கவில்லை. இன்றைக்கு ஒருவர் கேள்வி கேட்கின்றார் என்ற நிலையில் அவரை கோமாளி என்று சொல்லுகின்றார்கள். அது பிழையான ஒரு விடயம். அவர் கோமாளி என்று சொல்லப்படுவது கடுமையாக நான் கண்டிக்கின்றேன். அவருடைய சில பிரச்சனைகளை நான் உண்மையாகவே எதிர்க்கின்றேன், அதற்கு நான் உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நடத்தி கொண்டிருக்கின்ற காரியங்களை நான் வரவேற்கின்றேன், ஆதரிக்கின்றேன். வைத்தியர் அர்ச்சுனா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேரோ இருபத்தையாயிரம் பேர் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர். இன்றைக்கு அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்தின். அவருக்கு பேசுகின்ற உரிமைகள் அத்தனையும் இருக்கின்றன. அவர் இன்றைக்கு பிரச்சனை கொடுக்க வேண்டிய மட்டத்திலே பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் செய்ய முடியாத, செய்ய இயலாத, செய்யப்படாத வேலைகளை தட்டி கேட்கின்றார். அது நியாயமான ஒரு விடயமாகத்தான் தென்படுகின்றது. அந்த நியாயத்தை கேட்கும் பொழுது அவர்களுக்கு கோபம் வருகின்றது, ஆத்திரப்படுகின்றார்கள், அசிங்கமாக பேசுகின்றார்கள். இது வரவேற்கத்தக்கதல்ல. மக்கள் பிரதிநிதி என்பவர் மக்களுடைய பிரச்சனைகளை தட்டி கேட்க வேண்டிய முக்கியமான ஒருவராக இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றார். தயவு செய்து மக்கள் அர்ச்சுனா பக்கம் திரும்ப வேண்டிய நிலம் நேரம் வந்திருக்கின்றது. அர்ச்சுனாவை ஆதரிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் அவர் செய்கின்ற வேலைகள் இப்பொழுது சரியாக இருக்கின்றது, இதேபோல் போவார் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய முழு ஆதரவும் இப்பொழுது அர்ச்சுனா பக்கம் திரும்பி இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலே நான் பைத்தியம் என்று வர்ணித்தவர், கோமாளி என்று வர்ணித்தவர், இன்றைக்கு அவர் செயல்படுகின்ற விதத்தை பார்த்தால் பலருக்கு கோமாளித்தனமாக இருந்தாலும் எனக்கு அது கோமாளித்தனமாக தெரியவில்லை. ஏனென்றால் அதில் நிறைந்த செயற்பாடும் நிறைந்த மக்கள் சேவையும் இருக்கின்றது என்பதைத்தான் நான் திட்ட தெளிவாக பார்க்கின்றேன்.
அன்பான மக்களே, உங்கள் ஆதரவை கொடுத்து அவரை வரவேறுங்கள். இதான் நான் சொல்லக்கூடிய ஒரே உண்மை. அர்ச்சுனாவுக்கு என்னுடைய ஆதரவு என்றும் இருக்கின்றது. நன்றி, வணக்கம். Tamilarkalin Kural.